Jothida Ragasiyangal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீகமான மாதம்னு சொல்லுவாங்க. எல்லா மாதமும் சிறப்பு தான், ஆனால் இந்த மார்கழி மாதத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு இருக்குங்க. ஏன்னா நிறைய வழிபாடுகள், பூஜைகள், விரதங்கள்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு உன்னதமான மாதம்னா அது இந்த மார்கழி மாதம்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதத்தில் பஞ்சமி திதியில் வரக்கூடிய ஒரு சிறப்பு தான் ஸ்வர்ணலக்ஷ்மி வாராகி ஓமம். அதாவது இந்த மார்கழி மாத வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் செல்வத்தையும் வெற்றியையும் அருளும் ஸ்வர்ணலக்ஷ்மியும் மற்றும் வாராகி அம்மனையும் நம்ம நோக்கி செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஓமம் தான் இந்த Margazhi Panchami ஸ்வர்ணலக்ஷ்மி வாராகி ஓமம். இந்த பூஜையில் நம்ம கலந்துக்கிறதுனாலையோ இந்த பூஜையை மேற்கொள்றதுனாலையோ எதிரிகள் தொல்லை இருந்தால் நீங்கிடும், கண் திருஷ்டி, பணவசியம், தைரியம், ஆரோக்கியம், வாழ்க்கையில் எது தொட்டாலும் தடை, எது தொட்டாலும் எனக்கு வந்து முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உண்டான தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். இந்த நாளில் வாராகி அம்மனுக்கு சிறப்பு மந்திரம், பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணுறது நம்மளுக்கு மிகுந்த பலனையும் செல்வ வளத்தையும் வந்து பெருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் வாராகிக்கு வழிபாடு பண்ணுறதுன்றது ரொம்ப உகந்ததாக இருக்குது. செல்வத்துக்கே தெய்வமான லக்ஷ்மியோட இணைஞ்சு Varahi Amman நம்மளுக்கு செல்வ வசியத்தையும் செல்வ வரத்தையும் அருள்றாங்க. அதனால் இந்த Margazhi Panchami நாளில் இந்த ஓமம் செய்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த ஓமத்தில் கலந்துக்கிறதுனாலையோ இல்லை இந்த ஓமத்தை வந்து நம்ம சரியான புரோகிதர்களை வச்சு நம்ம வீட்டில் வந்து பண்ணுறதுனாலையோ என்ன பலன்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு நான் பிறந்ததுலேருந்தே வறுமையில் தான் இருக்கேன், இல்லை எனக்கு வந்து நடுவில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பண கஷ்டம் என்னை போட்டு வாட்டி வதைக்குது, வறுமையில் தான் நான் கொஞ்ச நாளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப வெறுத்து போயிருப்பாங்க தெரியுமா? அவங்க இந்த ஓமத்தில் கலந்துக்கிறதுனாலையோ இல்லை இந்த ஓமத்தை மேற்கொள்கிறதுனாலையோ செல்வ செழிப்பு உண்டாகும். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு லக்ஷ்மியும் வாராகி தேவியும் சேர்ந்து அருளி அவங்களுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும். அது மட்டும் இல்லை, நான் முன்ன சொன்ன மாதிரி தான் வாழ்க்கையில் எது தொட்டாலும் தடை, ஒரு கிட்ட போகுது, நடக்கிற மாதிரி இருக்குது, தடையாயிடுது. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தடையாயிட்டே இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்களுக்குமே இந்த தடைகள்லாம் நீங்கி, எதிர்ப்புக்கெல்லாம் நீங்கி, எதிர்மறை சக்தி, சத்துருக்கள்னு சொல்லுவாங்க, விரோதிகள், இவங்களுடைய தொல்லைகள்லாம் நீங்கி நீங்களும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான பல நன்மைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஓமம். திருஷ்டி, செய்வினை, தீய சக்தி, பூதகணங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த ஓமம் ரொம்ப ரொம்ப பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். தைரியம் அதிகமாகி எதிரிகளை வந்து வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும். உடல்நல கோளாறு இருந்தாலும் நீங்கிடும். ஆரோக்கியம் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்கும். நம்ம எல்லாருக்குமே பொதுவான ஒரு பிரச்சனை என்னவா இருக்கும்னா கடன், இந்த பண பிரச்சனை தான். பணம் வந்துட்டாலே நம்மளால இந்த கடன் எல்லாம் கொடுத்து ஒரு பாதி நிம்மதி நிலைக்கு வர முடியும். உங்களுக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஓமம் தான் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய Panchami திதியில ஸ்வர்ண லக்ஷ்மி வாராகி ஓமம். இந்த ஓமத்தை நீங்க வந்து வீட்டில் புரோகிதர், அதாவது அனுபவமிக்க புரோகிதரை வச்சு நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, என்னால் கொடுத்து பண்ண முடியாதுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கோவில்கள்லையோ ஆன்மீக ஸ்தலங்கள்லையோ இந்த பூஜைகளை மேற்கொள்ளுவாங்க. பூஜைகள் இதுக்காகவே ஏற்பாடு செய்யக்கூடிய இடங்களும் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள், ஆன்மீக ஸ்தலங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் பூஜையில் கலந்துக்கோங்க, அது போதும். நீங்கள் அதை கலந்துக்கிட்டீங்கனாலே அதனுடைய நல்ல அதிர்வுகளும் அந்த பூஜையினுடைய பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். என்னால் வந்து ஆன்மீக ஸ்தலங்களுக்கு பக்கத்தில் இருக்க எங்கேயும் போக முடியாது, எனக்கு சரியாக இருக்கும், வீட்டிலேருந்து ஏதாவது பூஜை பண்ணுறதுக்கு ஒரு வழிமுறையை சொல்லுங்கள் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கும் இருக்குது. இந்த மாதந்தோறும் வரக்கூடிய Panchami Tithi, அதாவது இது ஒரு பூஜையாகவே நீங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மாதம் மாதம் வரும் இல்லையா அந்த Panchami Tithi, அதில் கூட நீங்கள் இந்த இப்போ சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லைன்னா இப்போ மார்கழி மாதம் இருக்கு இல்லையா, இந்த மார்கழி மாதத்தில் பஞ்சமி திதின்றது ரொம்ப விசேஷமாக இருக்குது. இப்போ கூட நீங்கள் இந்த பூஜையை வந்து மேற்கொள்ளலாம். இந்த பூஜைக்கு நீங்கள் வந்து என்ன நெய்வேத்தியமாக படைச்சு சாமிக்கு வந்து வழிபாடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இளநீர், எலுமிச்சம்பழம், மாதுளை, வெல்லம் இதெல்லாம் நீங்கள் படைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். சிகப்பு மலர்களால், மல்லிகை பூவால் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். Varahi Amman வந்து சில பேர் சொல்லுவாங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணாதீங்க, அது முறைப்படி வந்து நம்ம ஆலோசித்து தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் Varahi Amman வீட்டில் இல்லைனாலும் வாராகி அம்மனை மனசார நினச்சி லக்ஷ்மியோட ஃபோட்டோ இல்லைனா ஏதாவது சிலைகள் இருந்ததுன்னா வச்சு நீங்கள் இந்த பூஜையை வந்து மேற்கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே பூஜை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் க்ளீம் வாராமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனவர்ஷ்ய ஸ்வாஹ. இன்னொரு முறை சொல்கிறேன். ஓம் க்ளீம் வாராமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனவர்ஷ்ய ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை நீங்கள் 21 முறை ஜபிக்கலாம். இதை 21 முறை நீங்கள் உச்சாடனம் செஞ்சு நான் சொன்ன நெய்வேத்தியத்தை படைச்சு மலர்களால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் இருக்கும். முக்கியமாக இந்த மார்கழி மாத Panchami Tithi யில், இந்த Panchami Tithi யில் ஆரம்பிக்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய Panchami Tithi யில் இந்த பூஜையை நீங்கள் பண்ணிங்கனாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நீங்கள் படிப்படியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்றதை நீங்கள் வந்து உணர்வீங்க. செல்வம் வந்து உங்ககிட்ட சேர்றதை நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர்வீங்க. என்னால் வந்து எந்த ஆன்மீக ஸ்தலத்துக்கும் போக முடியாதுன்றவங்க இதை மேற்கொள்ளலாம். இல்லை என்னால் போக முடியும், பக்கத்தில் கோயிலில் பூஜை நடந்ததுன்னா நான் போய் கலந்துப்பேன், பூஜை ஏற்பாடு பண்ணுற இடத்துலையோ இல்லை ஆன்மீக ஸ்தலத்துக்கோ என்னால் போக முடியும்னு சொல்கிற அன்பர்கள் அங்கே போயிட்டு கூட இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த மந்திரம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். நீங்கள் வந்து அதை குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுட்டு சொல்லுங்கள். மீண்டும் உங்களை வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். Varahi Amman உடைய அருள் உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். உங்கள் எல்லாருடைய வீட்லேயும் செல்வ வளம் பெருகட்டும். நன்றி.